அவருக்கு ஒரு மாடு வாங்கினேன். ஆமா, சும்மா பணத்தை போட்டு.
போடு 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 அண்ணே.
இந்த ட்ராக்ல வராதீங்க, தயவு செஞ்சு இந்த ட்ராக்ல வராதீங்க. வீடியோ வந்து காவல்துறை வண்டி தவிர எந்த ட்ராக் இந்த ட்ராக்ல வராதீங்க. நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக கல்லணை விஸ்வ ரவிச்சந்திரன் வாலிப்பாறை வாசகர், இரண்டாவதாக சூரக்கோட்டை சின்னடைக்கு நினைவாக இன்ஸ்பெக்டர் கார்த்திபன் விரகனூரை சேர்ந்த ராஜேந்திரன்.
போட்டுண்ணே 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 அண்ணே போட்டு போட்டு போட்டு
மூன்றாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக ஆணையர் தன்மித்திர அம்பலம், நான்காவதாக கல்லணை உடையப்பா சக்தி அம்பலம். வேன் போடுமே அண்ணே, வேன் போடுமே, வேன் போடுமே, வேன் போடு அண்ணே, வேன் போடுமே அண்ணே, முன்னாடி போங்க, கார் போடுங்க, கார் போடுங்க, அட்வான்ஸா போங்க அண்ணே, வேன் போடுமே போனே. ஏய் அந்த ஸ்கூட்டிக்கார மூணு பேர் அண்ணே, நீங்க கமிட்டி வந்தா தயவு செஞ்சு முன்னாடி வரீங்களா இல்லையா அண்ணே? முன்னாடி வாங்கண்ணே அண்ணே. அந்த ஸ்கூட்டி முப்பத்தி ரெண்டு இருபது வெள்ளை கலர் ஸ்கூட்டி மூணு பேர் வர்றவங்க நீங்க சார் அந்த வண்டியை நிப்பாட்டுவாங்க சார்.
ஓட்டிங்க ஓட்டிங்க
அண்ணே வரட்டுமே.
ஓட்டிக்கண்ணே ஓட்டிக்கண்ணே ஓட்டி
நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக சூரக்கொண்டு இன்ஸ்பெக்டர் சின்னடைக்கு நினைவாக கார்த்திபான், விரகனூரை சேர்ந்த ராஜேந்திரன் நினைவாக பிரதாப், இரண்டாவதாக கல்லணை விஸ்வ ரவிச்சந்திரன் வாலிப்பாறை வாசகர், மூன்றாவதாக ஆரியர் சன்ம கல்லணை விஸ்வ ரவிச்சந்திரன், ஆறாவதாக புதுப்பட்டி ஆதி ஸ்குரூப், ஏழாவதாக குலமங்கலம் இரட்டை கருப்பசாமி, எட்டாவதாக சின்ன ஓபிலாபுரம் பரமசிவத்தேவர் நினைவாக காரி ராஜா பூண்டி கேசவன், ஒன்பதாவதாக திருப்பாலை விசால், பத்தாவதாக கிடாரிப்பட்டி கண்ணன் பறவை நாச்சியார்.
அண்ணே அண்ணே கொஞ்சம் வாண்ணே கொஞ்சம் வாண்ணே.
ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ஐந்து வண்டிகளிலே இருபத்தி ஐந்து வண்டிகள் கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு அம்மாபட்டி விஜயா, வாலிப்பாறை வாசகனா, கொட்டகுடி பசுபதியா, பதினெட்டாம் குடி மணியா, வல்லாளப்பட்டி அசோகனா, எங்க பாத்துருவோம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாமையில் உள்ள சூரக்குண்டு சின்னடைக்கு நினைவாக இன்ஸ்பெக்டர் கார்த்திபன். அண்ணே போடுமே, மைக்குடி போடுமே. இன்ஸ்பெக்டர் வீடியோ கொஞ்சம் அட்வான்ஸ் வந்துடு, சனிக்கிழமை கொஞ்சம் முன்னாடி வா, கொஞ்சம் அட்வான்ஸ் வா.
போட்டும் போட்டு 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 போட்டுண்ணே கொஞ்சம் தள்ளி போடு
சூரக்குண்டு சின்னடைக்கு நினைவாக இன்ஸ்பெக்டர் கார்த்திபன், விரகனூரை சேர்ந்த ராஜேந்திரன் நினைவாக பிரதாப். இரண்டாவதாக கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரன் வாலிப்பாறை வாசகர். தற்சமயம் மூன்றாவதாக ஆணையூரை சேர்ந்த சன் மித்திரன் அம்பலம்.
போட்டு போட்டு
நான்காவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக ஏய் அசோகன்,
இது சைடில் வைங்க. அவ்வளோதான். அப்படி
வல்லாளப்பட்டியை சேர்ந்த அசோகன். அசோகன் முதல் செட்டே இல்ல, அசோகன் போயிட்டு இருக்கு. புதுப்பட்டி ஆதிஸ் குரூப்.
அப்படியே போட்டு அப்படியே.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக மாத்தூர் பொன்னையாம்பலம் நினைவாக கௌதன் குருத்தூர் பாண்டிய ராஜா போட்டி வருகின்ற சாரதி சிவராமன். ஆறாவதாக கல்லல் உடையப்பா சக்தி அம்பலம் திருமலை ஆனந்தி கண்ணா. ஏழாவதாக சின்ன ஓவிலாபுரம் பரமசிவத்தேவர் நினைவாக ராஜா பூண்டி அண்ணே பைய பண்ணுங்க.
போட்டு இந்த சைடே வச்சுக்கோங்க அண்ணா. அப்படி
அப்படியே நார்மலா போயிட்டே இருங்க. அப்படியே நார்மலா போயிட்டே இருங்க. நார்மலா போயிட்டே இருங்க. அண்ணே வீடியோ வண்டி முறை முறை முன்னாடி வந்துருங்க.
போய் போட்டு போட்டுங்க போடிங்க.
ஐயா சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பூரா முன்னாடி வந்துருங்க. நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தை ரெண்டு சுற்று பிரிச்சிருக்காங்க. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. இன்னொரு சுற்று பந்தயம் அப்படியே இருந்தேன்.
போயிருங்க முன்னாடி போயிருங்க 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 முன்னாடி
அப்படியே போயிட்டு இருந்தேன். நார்மலா போயிட்டு இருந்தேன். வீடியோ வண்டி கொஞ்சம் அட்வான்ஸ் வந்துருங்க.
போயிருங்க முன்னாடி முன்னாடி போட்டுமே.
வீடியோ திரும்பி பார்க்காத தயவு செஞ்சு அட்வான்ஸ் வந்துட்டு அண்ணே போட்டுமே. நம்ம வண்டி மைக் வண்டி எப்படி நார்மலா போயிட்டே இருக்கேன்.
போட்டு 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 அந்த சைடு மாறுங்க, அந்த சைடு அந்த சைடு மாறுங்கண்ணே.
நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக சூரக்கொண்டு சின்னடைக்கு நினைவாக இன்ஸ்பெக்டர் கார்த்திபன், இரண்டாவதாக கல்லணை, மூன்றாவதாக ஆலயன், ஐந்தாவதாக வல்லாளப்பட்டியை சேர்ந்த அசோகன்.
போட்டு போட்டு. ஆ அப்படி அப்படி அதான் போட்டு
யார் மரத்தில் இருக்கா? அசோகன் பேரே இல்ல. அசோகன் பேரை
கொஞ்சம் அட்வான்ஸை போட்டு அட்வான்ஸை போட்டு தள்ளி போட்டு போட்டு
ஆ ரைட்.
போட்டுண்ணே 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 தள்ளி போட்டு
புள்ளமங்கலம் இரட்டை கருப்ப சாமிதனை ஓட்டி வருகின்ற சாரதி ஆதிபாரதி அசோகன்.
போட்டு.
வேன் போடுங்க, வேன் போடு தம்பி, வேன் போடுப்பா, வேன் போடு, போடு போப்பா, வேன் போடுப்பா தம்பி. இந்த புல்லட் வாங்க, வந்துருங்க வந்துருங்க. ஒன்று இல்ல இரண்டுல சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஐம்பது வண்டிகள், ஐம்பது வண்டியை ரெண்டா பிரிச்சிருக்காங்க. முதல் சுற்று பந்தயம் முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சூரக்கொண்டு சின்னடைக்கு நினைவாக இன்ஸ்பெக்டர் கார்த்திபன். இரண்டாவது அலங்காநல்லூர் ஒன்றிய முன்னாள் பெருந்தலைவர் கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரன். மூன்றாவது பெறுவதற்கு மதுரை மாவட்டம் தேனி மாவட்டம் வாலிப்பாறை மாத்தூரை சேர்ந்த பொன்னையாமலா, குருத்தூரை சேர்ந்த பாண்டியராஜன். நான்காவது வந்துட்டு இருக்கிற மதுரை மாவட்டம் தேனி மாவட்டம் சின்ன அப்புறம் பரமசிவ தேவா.
அப்படி
ஒன்றல்ல இரண்டுல ஐம்பது வடியா. தம்பி இந்த பைக்ல யாரு முன்னாடி போயிருங்க, கோச்சுக்கிறாரியா கோச்சுக்கிறாங்க. எல்லா பைக்கும் முன்னாடி வந்துருங்க. ஏரியா பைக் தவிர எல்லா பைக்கும் முன்னாடி வந்துருங்க, கோச்சுக்கிறாரியா. முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக குருத்தூர் பாண்டியராஜன். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக குருத்தூர் பாண்டியராஜன். மாத்தூர் பொன்னையாம்பலம் நினைவாக ஓட்டி வருகிற சாரதி சிவராமன். பெருபா கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மதுரை மாவட்டம் மாத்தூர் பொன்னையாம்பலம் நினைவாக குருத்தூர் பாண்டியராஜா. இரண்டாவதா மதுரை மாவட்டம் மேலூர் வரலாறு சூரக்கொண்டு சின்னருக்கு நினைவாக இன்ஸ்பெக்டர் கார்த்திபான். உலகூரை சேர்ந்த ராஜேந்திரன். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக தேனி மாவட்டம் சின்ன அப்புறம் முகமது வந்தவர். நான்காவதா மதுரை மாவட்டம் கொல்லடை விஸ்வா ரவிச்சந்திரன். கடுமையான போராட்டத்திற்கு ஐந்தாவதாக திருநெல்வேலி மாவட்டம் சிவகங்கை டாக்டர் முத்தையா பாண்டியன். ஆறாவது அமர்ந்திருக்கும் ராஜவல்லிபுரத்தை சேர்ந்த பரமசிவம் மாடு நான்காவதாக. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, தேனி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா? ஒன்றல்ல இரண்டல்ல ஐம்பது வண்டியா. ஐம்பது வண்டியை ரெண்டா பிரிச்சிருக்கா. முதல் சுற்று பண்ணையா.
எல்லாம் தான்
கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக மாத்தூர் பொன்னையா அம்பையா. இரண்டாவது பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக தேனி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, சூரக்குண்டுவா, திருநெல்வேலியா?
ஆ ஆ அதான் அதான் அதான்
ஓட்டுனா இதுலையாவது கல்லூரி சூராமான் கொட்டவுடைய பகவதியா எண்டிப்பட்டி சரவணனா, சீவலப்பேரியை சேர்ந்த மரியாதலை முருகேசனா, வாலிப்பாறை ராகவையா, வெள்ளாளப்பட்டி அசோகனா, கூடலூர் அன்புவா.
அதான் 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 ஆ தெரியும் தெரியும். கொஞ்சம் மெதுவா.
ஒன்றல்ல இரண்டல்ல ஐம்பது வண்டியார். மதுரை மாவட்டம் குருத்து கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு ஆடா என்ன ஆச்சு உடப்ப முடியும் வண்டி அடி அடிச்சா டிராக்டர்ல அடா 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 அவங்களுக்கு நேரமே தெரியல. போடுப்பா வேண்பாடு வேண்பாடு வேண்பாடுப்பா. கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக மதுரை மாவட்டம் மாத்தூர் பொன்னையா அம்பலா குருத்தூரை சேர்ந்த பாண்டியராஜனுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது பிறகு மதுரை மாவட்டம் சூரக்கொண்டு இன்ஸ்பெக்டர் கார்த்திகனுடைய மாடு இரண்டாவதா.
இடது பக்கம் இடம் கிடைச்சி ஏற்றி நிப்பாட்டிடுங்க.
கடுமையான போராட்டத்தில் மூன்றாவதா தேனி மாவட்டம் சின்ன ஓம்பலாபுரம் பரமசிவ தேவரா, திருநெல்வேலி பூண்டி கேசவனா, திருநெல்வேலி மாவட்டம் சூரப்பள்ளி டாக்டர் சுப்பையா பாண்டியனா.
கொஞ்சம் அட்வான்ஸாக போய் நிப்பாட்டணும், உடனே நிப்பாட்டிடக்கூடாது. ஏற்றி நிப்பாட்டுங்கண்ணே. போங்க போங்க, போட்டு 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 மாடு வந்து போடு.
அவர் தாண்டி
இடம் கிடைக்கும் போது அட்வான்ஸாக போய் நிப்பாட்டிடணும்.
ராஜவல்லிபுரத்தை சேர்ந்த பரமசிவமா கடுமையான போராட்டம். இருபத்தி ஐந்து வண்டிகள் முதல் சுற்று பந்தயத்தில் ஓட்டாளி உள்ளோட்டி வரத்து அடிக்கிறீங்க தம்பி, உள்ளோட்டி வண்டியில இருக்கீங்க, மாடு சைடுல இருக்கும்போது உள்ளோட்டி வண்டியில இருக்கீங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மாத்தூர் பொன்னையா அம்பலா.
மெதுவா மெதுவா மெதுவா. ஆ அப்படியே போடு,
சார்ஜர் கவனம் மாட்ட வருஷம் எடுக்கப்பா. பாலா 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 சார்ஜர் கவனம் மாட்ட வருஷம் எடுக்க.
போயிருங்க.
குறுகிய பாலா சார்ஜில பெரிய பாலா மாட்ட வருஷம் எடுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மாத்தூர் பொன்னையா அம்பலா குருத்தூரை சேர்ந்த பாண்டிய ராஜா சாரதியிலே குறுகிய பாலா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவது வசந்தரிங்க மாடு தேனி மாவட்டம் பௌபலாபுரம் சின்ன பௌபலாபுரம் பரமசிவ தேவார். அப்ப தண்ணி ஊற்றக்கூடாது. போச்சு ஆயிரம் போச்சு, ஆயிரம் போச்சு.
இடது பக்கம் ஏற்றி நிப்பாட்டுங்க.
ஒன்று இல்லை இரண்டு சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஐம்பது வண்டிகள். ஐம்பது வண்டி ரெண்டாம் பரிசு முதல் சுற்று பந்தயம். இதற்கு அடுத்தபடியாக இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மாத்தூர் பொன்னையா அம்பலம் குருத்தூரை சேர்ந்த பாண்டியராஜன். இரண்டாவது சின்ன உம்பலாபுரம் பரமசிவ தேவன். கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாவது
போய் எடுத்துக்கண்ணே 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 எடுத்துக்க. இடம் கிடைச்சா ஓட்டிருந்தேன். பின்னாடி மாடு வருது. போட்டேன் போட்டேன் போட்டேன். முன்னாடி போயிருந்தேன். முன்னாடி போனேன் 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 சும்மா போனேன். அண்ணே அண்ணே மாடு வருதுண்ணே. எப்படிண்ணே போறீங்க? இடது பக்கம் இடது பக்கம் ஏறுங்க, இடது பக்கம் ஏறுங்க. உங்களுக்கு அண்ணே அண்ணே இடது பக்கம் நிப்பாட்டுங்க சொல்கிறேன். லைட்டாக ஸ்லோ பண்ணுங்க. இந்த மாட்டை விடுங்க, இந்த மாட்டை விடுங்க. போய் மோதட்டும். போய் ஓடி ஓடிங்க, முன்னாடி போங்க. கீரை குறைங்க. ஆ அதான் அதான்.
இவங்க ஒரு நடைபடுறாங்க.
போட்டு போட்டு போட்டு. அண்ணே அவங்களை ஒட்டி போங்க மாறுங்க. அந்த சைடு மாறுங்கண்ணே. இந்த சைடு இந்த சைடு மாறுங்க. அப்படி போங்க முன்னாடி. அப்படி மாறி இருக்கலாம்ல. எப்படி மாறுறது? ஆ ஆ அதில் மாறிக்கோங்க. அண்ணே ஒரு மாடு அந்த மாறு போங்க. சல்லுன்னு போயிடணும். சல்லுன்னு போயிருங்க. ஆறு அடிச்சுட்டே இருங்க. ஆறு அடிச்சு போட்டோம். ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க. நீங்கள் போங்கண்ணா முன்னாடி. ஆ இதில் போங்க, இதில் போங்க, இதில் போங்க, இதில் போங்க. ஹலோ ரைட் ரைட். அவனா இதில் லெஃப்ட் இடம் இருக்குது, இடம் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மெல்ல போங்க. மெதுவா மெதுவா மெதுவாண்ணா. என்ன எங்கே வரீங்க? மெதுவா போட்டு மெதுவா போட்டோம். அண்ணா மெதுவா மெதுவா போட்டு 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 போ, பரவாயில்ல போட்டோம் போட்டு போயிருங்க. முன்னாடி
தம்பி மாட்டை ஒரு ஆள் புடியா, ஒரு ஆள் புடியா, ஏ ஒரு ஆள் புடியா.
தள்ளு போங்க முன்னாடி
அண்ணா வேன் போடுமே, வேன் போடுங்க தம்பி, ஒரு ஆள் புடி மாட்டேன்.
போயிருங்க.
ஏ வேன் போடுப்பா.
ஆ நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க நிப்பாட்டு.
நீ போடுங்க. என்னடா பண்ற? இழுத்து போடு. மூன்றாவதாக ஜெய்கின்றா கொண்டத்திறமை ஜாயிண்ட் பாருங்க. ராமநாதபுரம் மாவட்டம் கீழ மாவட்டம் முதல் பரிசு. அப்போ ஓடி இருக்குது. அப்போ டேய் தண்ணி விட்டாடா சின்ன, டேய் சின்ன வேன் போடு, ஒரே போடுங்க. அண்ணா வேன் போடுங்க.
போட்டோம். அப்படியே இந்த மாட்டுக்கு பின்னாடியே போயிருங்க. அவ்வளோ.
போயிருங்க போயிருங்க. போயிருங்க போயிருங்க போயிருங்க. ஓடு. பார்த்து பார்த்து ஓடிங்க ஓடிங்க. அந்த மாடு பின்னாடியே போங்கண்ணே, அதான் மாடு வராது. நம்ம மாதிரி. ஆ முன்னாடி போய் மெதுவாக போங்கண்ணே, மாட்டை தாட்டி தான் போகணும். எழுதாப்புல மாடு வருதான் பார்த்துக்கோங்க. சரியா? மெதுவா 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 மெதுவாண்ணே மெதுவாண்ணே. ஆ சரி பார்த்து ஓடிடுங்க. போட்டு முன்னாடி இடம் கிடைச்சா முன்னாடி போட்டு முன்னாடி இடம் கிடைச்சா முன்னாடி இடம் கிடைச்சா முன்னாடி போயிருங்களா? போங்க போங்க மெதுவா மெதுவா மெதுவா.
முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆத்தூர் பொன்னையா அம்பலம் திருப்பூரை சேர்ந்த பாண்டிய ராஜகுரு மாடு முதலாவதா தனியா.
ஓ ஓட்டி
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஜெய்கின்றபுரம் மஞ்சள் ரமேஷ். முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆத்தூர் பொன்னையா அம்பலம் திருப்பூரை சேர்ந்த பாண்டிய ராஜகுரு மாடு முதலாவதாக தனியா. ஓட்டி வருகிற சாரதி கள்ளத்திரி போராவா.
இங்கிட்டு வா அங்கிட்டு வா.
கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக மதுரை மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்ட வீரபாண்டியனை சேர்ந்த இலக்கோட்டை ஊட்டி காட்டி கொத்தகுடியை சேர்ந்த நந்தா. மூன்றாவதாக திருநெல்வேலி மாவட்டம் சேலத்தில் டாக்டர் சுப்பையா பாண்டியன், ராஜலிங்கபுரம் ஆட்சி பரமசிவா பாலா பாலா பாலா.
போயிருங்க, முன்னாடி போங்க, அந்த மாடை காட்டு.
இந்த பைக்லாம் வகுப்பு பைக் வகுப்பு ஐயா வெள்ளை சட்டை வெள்ளை சட்டை கருப்பு சட்டை பச்சை சட்டை முன்னாடி வர பைக் நிப்பாட்டுங்க. ஓட்டு வருகின்ற சாரதி கல்லூரி சேராமன். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் ஜெய்கிருஷ்ணபுரம் கூட்டத்து ரமேஷ், ராமநாதபுரம் மாவட்டம் மாதுளங்கையை சேர்ந்த இளங்கோ தேவார். ஓட்டி வருகின்ற சாரதி நந்தா. மூன்றாவது வேண்டுமே வேன் போட்டுமே. திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியன், ராஜவல்லிபுரத்தை சேர்ந்த ஆர் சி பரமசிவா. மூன்று வண்டிகள் தனியாக. அண்ணே மலமாடு பின்னாடி ஒரு பைக் நிப்பாட்டு.
என்ன என்ன அந்த சைடு அந்த சைடு மாறுங்க. மெதுவா மெதுவா போட்டோம்,
அண்ணே கோச்சுக்கிறாத பைக் நிப்பாட்டுற. முதலில் கொடியெடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மாத்தூர் பொன்னையா முதலாவதாக.
மெதுவா போட்டேண்ணே. அப்படியே போட்டோம்.
திருப்பூரை சேர்ந்த பாண்டிய ராஜகோடி மாடு முதலாவதாக. வேன்மதுவா அண்ணே டிரைவரனே, அண்ணே டிரைவரனே, என்னண்ணே டிராவல்ஸ் மாதிரி போயிட்டு இருக்க? அண்ணே டிரைவரனே காது கேட்கல கேட்கலையா?
போட்டுண்ணே போட்டுண்ணே போட்டு போட்டு போட்டு
நம்ம தான் மாட்டை கூட்டி போகணும். எல்லாம் முடிவு போற நேரம். அப்போ தண்ணி ஊற்றக்கூடாது. போடுப்ப. முதல் பேரு ராஜ்யம் முடியுது. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மாத்துவார் பொன்னையா போடுமே. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மாத்தூர் பொன்னையாம்பலா குருப்பூரை சேர்ந்த பாண்டிய ராஜனுடைய மாடு முதலாவதாக தனியா ஓட்டி வருகிற சாரதி கள்ளத்திரு சிவராமன். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஜெயகிந்தபுரம் கூட்டம் ரமேஷ், மாநிலங்காய் கீழ மாநிலங்காய் சேர்ந்த இளங்கோ தேவார். ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி நந்தார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சோழபுரம் டாக்டர் சுப்பையா பாண்டியன், ராஜலிங்கபுரம் ஆர் சி பரமசிவா. மூன்று வண்டியில் தனியாக. போர்பா போர்பா.
ஓடிக்க.
முதலில் ஒரு எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட மாத்தூர் பொன்னையா அம்பலா குருப்பூரை சேர்ந்த பாண்டிய ராஜனோடு மாடு முதலாவதாக. முதலில் ஒரு எடுத்து முதலாவதாக மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட மாத்தூர் பொன்னையா அம்பலா குருத்தூர் மண்ணின் மைந்தர் பாண்டிய ராஜனோடு மாடு முதலாவதாக. இரண்டாவதாக இளங்கோ தேவார். வேண்மெதுவா மாவிலங்கை இளங்கோ தேவார்.
ரெண்டு சைடும் ரெண்டு சைடும் ஆள் வருது, பார்த்து போங்க.
வேண்மெதுவா வேண்மெதுவா தம்பி ரெண்டாவது மாடு வந்துருச்சு, பைக் ஓரங்கட்டு. ரெண்டாவது மாடு பக்கத்துல வந்துருச்சு, பைக் ஓரங்கட்டு. வேண்மெதுவா வேண்மெதுவா தம்பி ரெண்டாவது மாடு வந்துருச்சு, பைக் ஓரங்கட்டு. முதலில் ஒரு எடுத்து முதலாவதாக மதுரை மாவட்டம் மாத்தூர் பொன்னையா அம்பலம்.
அண்ணே அங்கிட்டு போனேன்.
அண்ணே ரெண்டாவது மாடு பக்கத்துல வந்துருச்சு, பின்னாடி ஒரு பைக் நிப்பாட்டு. பின்னாடி ஒரு பைக் நிப்பாட்டுறா. ஏய் தம்பி இந்த பைக் நிப்பாட்டு. போர்ப்பா போர்ப்பா.
ஓடிக்கணே ஓடே ஓடிக்கணே.
முதல்ப தம்பி தண்ணி கொடுக்குறா. மாத்தூர் பொன்னையா அம்பலம். இரண்டாவதாக ஜெய்கிந்தபுரம் கூட்டத்திறமைய. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மாத்தூர் பொன்னையாம்பலம் குருத்தூரை சேர்ந்த பாண்டிய ராஜன் மாடு முதலாவதாக.
அட முத மாட்டு பின்னாடி ஒரு பைக் நிப்பாட்டுறா தம்பி. இரண்டாவதா மதுரை மாவட்டம் ஜெய்ஹிந்தபுரம் கோட்டத்து ரமேஷ், மா ராமநாதபுரம் மாவட்டம் கீழ மாதுளங்கை சேர்ந்த இளங்கோ தேவா. இரண்டு வண்டிகள் தனியாக முதல் பரிசு பெறுவதற்கு போடுமே மதுரை மாவட்டம் மாத்தூர் பொன்னையா அம்பலா குருப்பூர் பாண்டிய ராஜனுடைய மாடு முதலாவதாக.
அண்ணே போட்டோம், ஏன் ஸ்லோ பண்ணுறீங்க?
தம்பி வீட்டுக்கு வாங்க. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ஜெய்ஹிந்தபுரம் கோட்டத்து ரமேஷ், கீழ மாதுளங்கை சேர்ந்த இளங்கோ தேவார். இரண்டு வண்டிகள் தனியாக முதல் பரிசு பெறுவதற்கு கல்லந்திரி சிவராமனா கொட்டகுடி நந்தனா? கல்லந்திரி சிவராமனா கொட்டகுடி நந்தனா?
மெதுவா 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 மெதுவா
மதுரை மாவட்டமா காய ராமநாதபுரம் மாவட்டமா? மதுரை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா?
அப்படியே வச்சுக்கோங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மாத்தூர் பொன்னையா அம்பலா திருப்பூரை சேர்ந்த பாண்டிய ராஜனோடு மாடு முதலாவதாக வேண்மதுவா.
அண்ணே இந்த சைடே வச்சுக்கோங்க. ரெண்டு பேரும் நடுவில் அப்படியே வச்சுக்கோங்க.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஜெய்கிந்தபுரத்தை சேர்ந்த கொட்டத்து ரமேஷ், கீழ மாதுளங்கை சேர்ந்த இளங்கோ தேவார். இரண்டு வண்டிகள் தனியாக முதல் பரிசு பெறுவதற்கு வேண்மதா.
இந்த சைடு போங்கண்ணே, இந்த சைடு வச்சுக்கோங்க.
சென்டர்ல கட்டா, சென்டர்ல கட்டா, இடது பக்கம் வருமே, இடது பக்கம் வருமே. வேண்மதானே அண்ணே, வேண்மதானே அண்ணே, டிரைவருமே வேண்மதா. அட வேண்மதா.
ஓடிங்கண்ணே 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 அண்ணே ஓடிங்கண்ணே. மாடு
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மாத்தூர் பொன்னையா அம்பலா போடுமே. குருத்தூரை சேர்ந்த பாண்டிய ராஜனுடைய மாடு முதலாவதாக ஓட்டுவரின் சார்ந்து கல்லந்திரி சிவராமன். அந்த மாடு பாடி சொல்லியா போடுமே. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கொட்டத்து ரமேஷ் ஜெய்கின்றபுரம் மேல மாநிலங்கள் கீழ மாநிலங்களை சேர்ந்த இளங்கோ தேவார். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மாத்தூர் பொன்னையா அம்பலா போடுப்பா. மதுரை மாவட்டம் மாத்தூர் பொன்னையா அம்பலா குருப்பூர் சேர்ந்த பாண்டியராஜனுடைய மாடு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாதி கல்லந்திரி சிவராமன். இரண்டாவதா மதுரை மாவட்டம் ஜெய்ஹிந்தபுரம் கொட்டத்து ரமேஷ், ராமநாதபுரம் மாவட்டம் கீழ மாதுளங்கை சேர்ந்த இளங்கோ தேவார். இரண்டு வண்டிகள் தனியாக கல்லந்திரி சிவராமனா கொட்டகுடி நந்தனா? கல்லந்திரி சிவராமனா கொட்டகுடி நந்தனா? வெற்றி காப்பை வெள்ளாட்டம் கிடாய் பரிசு தொகை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மாத்தூர் பொன்னையா.
ஓடுங்கண்ணே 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 ஓடுண்ணே அண்ணே ஓடு.
ரெண்டு வெளியில ரெண்டு இல்லாட்டி வெளியில
போதும் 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 போதும்.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக கொட்டத்திறமையை ஜெய்கின்றபுரார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக கொட்டத்திறமையே இரண்டாவது உணர்ந்து வைக்கும் ஒரு மாத்தூர் பொன்னையா அமரார்.
மெதுவா மெதுவா மெதுவா.
முதல் பரிசு பெறுவதற்கு கொட்டகுடி நந்தனா கல்லந்திரி சிவராமனா? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டம் ஜெய்ஹிந்தபுரம் கொட்டத்திறமை கீழ மாதுளங்கை சேர்ந்த இளங்கோட்டூர் மாடு முதலாவதாக. திருப்பி பாபா இரண்டாம் வேண்டாம் கொண்ட இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மாத்தூர் பொன்னையா. ஏ ஏப்பா நீங்க கத்துறியா? நீங்க இறங்கி போய் மாட்டை பிடிக்க போறீங்களா?
ஓடிங்கண்ணே ஓடிங்கண்ணே அண்ணே.
நேரத்தை கட்டுவீங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு ஜெய்ஹிந்துபுரம் கொட்டத்திறமே கீழமாவிலங்கை சேர்ந்த இளங்கோ தேவர் ஓட்டி வருகின்ற சாட்சி கொண்ட கொடியினார். இரண்டாவதா மதுரை மாவட்டம் மாத்தூர் பொன்னையாம்பலம் குருத்தூரை சேர்ந்த பாண்டியராஜா. கொத்தகுண நந்தனா கள்ளக்குடி சிவராமனா ராமனா போடுவா அண்ணே போடுங்க போடுங்க.
ஓடிங்கண்ணா ஓடிங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு ஜெய்ஹிந்துபுரம் கொட்டத்தி ரமே கீழமாவிலங்கை சேர்ந்த இளங்கோ தேவர் மாடு முதலாவதாக. இரண்டாவது பெறுவதற்கு மாத்தூர் பொன்னையாம்பலம் குருத்தூரை சேர்ந்த பாண்டிய ராஜா.
ஏய் ரெண்டு ரெண்டு அண்ணே, இந்த வண்டி வருதுண்ணே.
இரண்டு வண்டிகளும் தனியாக. தம்பி வீடியோ கவனம், மாடு கயிறு இல்லாம வருது, மாடு பாஞ்சு விடாம வீடியோ வண்டி ஓட்டுறாங்க, டக்குன்னு வெளியே தாண்டணும் அவருக்கு நீரு. மாடு கயிறு இல்லாம வருது, மாடு கயிறு இல்லாம வருது, வீடியோ ஓட்டுறாலும் கவனம்.
மெதுவா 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 மெதுவா
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஜெய்ஹிந்துபுரம் கொட்டத்தரமே ராமநாதபுரம் மாவட்டம் கீழமாவிலங்கை சேர்ந்த இளங்கோ தேவா ஓட்டு வருகின்ற சாந்தி கொட்டகுடி நந்தார். இரண்டாவது பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மாத்தூர் பொன்னையாம்பலா குருத்தூரை சேர்ந்த பாண்டிய ராஜா. இரண்டு வண்டிகள் தனியாக. நாங்க பார்க்கும்போது மூன்றாவது அமையான பேரிடத்திற்கு முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஜெய்ஹிந்துபுரம் கொட்டத்திறமே ராமநாதபுரம் மாவட்டம் கீழமாவிலங்கை சேர்ந்த இளங்கோட்டூர் மாடு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாந்தி கொட்டகுடி இருந்தார். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் மாத்தூர் பொன்னையாம்பலம் குருத்தூரை சேர்ந்த பாண்டியராஜன் ஓட்டி வருகின்ற சாந்தி கள்ளத்திரிந்தவராமார்.
வரட்டும் வரட்டும்.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஜெய்ஹிந்துபுரம் கொட்டத்த ரமே கீழமாவிலங்கை சேர்ந்த இளங்கோட்டை தம்பி கருப்பு சட்டை நீ வாயா, ரெண்டே முக்கால் லட்சம் ரூபாய் பைக்கு வாயா.
ஓடிங்கண்ணே ஓடிங்கண்ணே.
மதுரை மாவட்டம் ஜெய்ஹிந்துபுரம் கொட்டத்த ரமே கீழமாவிலங்கை சேர்ந்த இளங்கோட்டை மாடு முதலாவதாக.
போட்டு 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 போட்டு.
ஓட்டி கயிறு இல்லாம வருது, தள்ளு பைக்கு தள்ளு, கயிறு இல்லாம வருது மாடு அங்க.
அடே வலது பக்கம் வலது பக்கம் விடணும்ண்ணே. அப்படியே ஸ்லோ பண்ணுங்க ஸ்லோ பண்ணுங்க ஸ்லோ பண்ணுங்கண்ணே.
அண்ணே அப்படி போயிரு, அங்கிட்டு போயிடுறேன் அண்ணே, அங்கிட்டு போய் இருனே சுத்தி வானே. இரண்டாவது தட்டிச்சு மாடு மதுரை மாவட்டம் மாத்தூர் பொன்னையாம்பலம் குருத்தூரை சேர்ந்த பாண்டியராஜா. அந்த மாட்டு ஓட்டி வந்து சாரி சிவராமா கொடி வாங்கிருந்தான். நாங்க பார்க்கும்போது மூன்றாம் நாள் ஜீவனப்படை டாக்டர் சுப்பையா பாண்டியா. அண்ணே பார்த்து கொடிவாங்க மாடு போடுறது. கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாவதாக அலங்காநல்லூர் ஒன்றால் முன்னாள் பெருந்தலைவர் கல்லணை விஸ்வநாதன் சேர்க்கிறார். கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாவதாக தேனி மாவட்ட வாலிப.